தற்போது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் தேவி ஸ்ரீ பிரசாத்தின் இசையில் உருவாக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. தற்சமயம் இப்படத்தின் முதல்கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்திருக்கின்றது. நினைத்ததை விட படப்பிடிப்பு வேகமாக நடைபெற்று வருவதால் படக்குழு மகிழ்ச்சியில் இருக்கின்றனர். கண்டிப்பாக இப்படம் சொன்னதை போல அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் இப்படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பை முடித்துவிட்ட அஜித் விடாமுயற்சி படத்தின் மீதமுள்ள படப்பிடிப்பில் எப்போது கலந்து கொள்வார் என்ற கேள்விதான் இருந்து வருகின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கிய விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜானில் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட 70% படப்பிடிப்பு முடிவடைந்திருக்கும் நிலையில் திடீரென இப்படத்தின் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. ஏன் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது என்ற உண்மையான காரணம் தெரியாமல் ரசிகர்கள் குழம்பி வந்தனர். மேலும் விடாமுயற்சி படத்தை பற்றி சில வதந்திகள் இணையத்தில் பரவி வந்தன. இந்த வதந்திகள் எல்லாம் அஜித் ரசிகர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியது. விடாமுயற்சி படப்பிடிப்பு மீண்டும் துவங்கப்படுமா இல்லை கிடப்பில் போடப்படுமா என்ற கேள்வியும் ரசிகர் மனதில் இருந்து வந்தது. இதற்கிடையில் தற்போது அஜித்திற்கும் இயக்குனர் மகிழ் திருமேனிக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. கடந்த சில நாட்களாக அஜித் மற்றும் இயக்குனர் மகிழ் திருமேனி இடையே பிரச்சனை இருந்து வருவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதில் எந்த அளவிற்கு உண்மை உள்ளது என தெரியவில்லை. வதந்தியாக கூட இருக்கலாம் என்றுதான் தெரிகின்றது. இருப்பினும் அஜித் மற்றும் மகிழ் திருமேனி இடையே பிரச்சனை இருப்பதாக வந்த தகவல் அஜித் ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் இவர்கள் இருவருக்குள் இருக்கும் பிரச்சனை என்னவாக இருக்கும் என்ற கணிப்பு ரசிகர் மத்தியில் இருந்து வருகின்றது. பொதுவாகவே மகிழ் திருமேனி காட்சிகளை செதுக்கி செதுக்கி எடுப்பார். இதன் காரணமாக படப்பிடிப்பு ரொம்ப மெதுவாகவே செல்லும். ஒரே காட்சியை பலமுறை மகிழ் திருமேனி எடுப்பார் என இவர் படத்தில் நடித்த உதயநிதியை கூறியிருக்கின்றார். எனவே இதுதான் அஜித் மற்றும் மகிழ் திருமேனிக்கு இடையே பிரச்சனையாக வெடித்திருக்கும் என கணிக்கப்படுகின்றது. அஜித் மற்றும் மகிழ் திருமேனி இடையே பிரச்சனை இருப்பதாக வந்த தகவல் உண்மையில்லை, அதெல்லாம் வெறும் வதந்திதான் என பலர் கூறி வருகின்றனர். படப்பிடிப்பு தடைபட அஜித்தோ மகிழ் திருமேனியோ காரணமில்லை என்றும் மகிழ் திருமேனியின் வேலை அஜித்திற்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்றும் பேசப்பட்டு வருகின்றது. எனவே இவர்கள் இருவருக்குள் பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை என்று கோலிவுட் வட்டாரத்தில் பலர் பேசி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ரசிகர்களின் குழப்பத்தை போக்கும் வகையில் ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. விடாமுயற்சி படத்தின் மீதமுள்ள படப்பிடிப்பு ஜூன் மாதம் 20ஆம் தேதி துவங்க உள்ளதாம். மீண்டும் அஜர்பைஜானில் இப்படத்தின் படப்பிடிப்பு நடக்க இருப்பதாகவும் அஜித் நாளை அஜர்பைஜானுக்கு செல்ல இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் அஜித் இன்று திருப்பதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருக்கின்றார். அஜித் அவ்வப்போது திருப்பதி சென்று சாமி தரிசனம் செய்து வருகை தருவதை வழக்கமாக வைத்துள்ளார். ஒவ்வொரு படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் போதும் முடியும் போதும் திருப்பதி செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார் அஜித். அந்த வகையில் தற்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு பல தடைகளை தாண்டி துவங்கி இருப்பதால் திருப்பதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்துள்ளார் அஜித். எல்லாம் நல்லபடியாக நடந்து படம் திரைக்கு வந்து வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் அஜித் திருப்பதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்துள்ளார் என சொல்லப்படுகின்றது.
எனவே விடாமுயற்சி திரைப்படம் ஜூன் 20ஆம் தேதி துவங்கும் நிலையில் கண்டிப்பாக இப்படம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திரையில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது மீண்டும் துவங்க இருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. இப்படத்தில் நடிக்கும் அர்ஜுன் இன்னும் ஒரு சில நாட்களில் விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என்றார்.